Santhanam sir வந்து ஒரு சந்தனம் வீசுகிற மரம் மாதிரி. உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு முகஸ்துதிக்காக சொல்லலை, இவ்வளோ பெரிய வெற்றிக்கு அப்புறமும் தன்னுடன் சேர்ந்து நடிக்கிற சக நடிகர்களை சமமான இடத்துல ஒரு முன்னணியான ஒரு ஹீரோனா நான் அவரை தான் பார்த்தேன். உண்மையிலே santhanam சாரின் கிளைகளே, santhanam சாரின் இலைகளே, ரொம்ப நாளா santhanam சார் வந்து இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தா இருக்கும். எந்த விஷயத்துக்காக santhanam சாருக்கு இவ்வளவு ஃபேன் உருவானீங்களோ இந்த விஷயம் 100% இந்த படத்தில் நடக்கும். உங்கள ஒருத்தரா கார்த்திக் யோகி சார் santhanam சாரோட ரசிகருங்கிறதுனால அவருடைய ஃபர்ஸ்ட் படம் டிக்கி லோனாவும் சரி, இந்த vadakkupatti ramasamy சரி, உங்களை மாதிரியே santhanam சார் எப்படிலாம் பண்ணா சிரிப்பான்னு நினைச்சு நினைச்சு எழுதின படம் தான் இந்த vadakkupatti ramasamy. நான் பொதுவாக வந்து santhanam சாரோட ஃபர்ஸ்ட் எஸ் ஜே சூர்யா சாரோட சீடன் தான். அன்பே அருவின்னு ஒரு படம். அதில் அப்போ தான் santhanam சார் வந்து பிகினிங் ஸ்டேஜ் சிம்பு சார் படம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சிம்பு சார் சொல்லி எஸ் ஜே சூர்யா சார் படத்தில் நான் நடிக்க வந்தாங்க. அப்போ ரெண்டு பேரும் நடிக்கும் போது நான் தான் வந்து அந்த உரிமையை எனக்கு கொடுத்துருந்தார் S J Suryah sir. Action கட்டெல்லாம் நான் தான் சொல்லுவேன், கேமராவுக்கு பின்னாடி இருந்து அவங்க ரெண்டு பேரும் நடிப்பாங்க. இருக்கு ஆனால் இல்லை அப்படிங்கிற ஒரு காமெடி உங்களுக்கு தெரியும். அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச அந்த ட்ரெண்டில். அதுக்கப்புறம் காலம் வந்து என்ன நடிகர் ஆகிடுச்சு டைரக்ஷன்லேருந்து. santhanam சார் படத்தில் நடிக்க மாட்டோமா நடிக்க மாட்டோமா அப்படின்னு அவர் என்ன சீரியஸான அளவே பார்த்துருப்பார் போல் இருக்கு. நம்ம டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டரை பார்த்தோம், கோ டைரக்டரை பார்த்துருக்கோம், வில்லனா வேற நடிச்சிட்டு இருக்காரு, மாயாண்டி குடும்பத்தார், வெயில் ஜெயில் அப்படின்னு. அப்புறம் இவர் எப்படி காமெடிகளை கொண்டு வருவோம் தெரியாம முழிச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்போ அவர் படங்களை நடிக்கிறதுக்கு வாய்ப்பே வராது. நான் ஒரு பக்கம் எல்லி சார் படத்தை கலக்கிட்டே இருப்பேன், தேசிங்க ராஜா, மனங்குத்தி பிறவி, வேலை வந்துட்டா வெள்ளக்காரன் போயிட்டே இருப்பேன். ஆனால் santhanam சார் படத்துலேருந்து வர்ற அழைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டராக வரும். நான் நோ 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 நோன்னு சொல்லிட்டே இருப்பேன். santhanam சாரோட ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது இல்லை, டிஃபன் சாப்பிட்றது இல்லை, உட்காந்து ஃபுல் மீல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட 16 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கார்த்திக் யோகி சார் கொடுத்தாங்க. இந்த படம் மற்றவங்களுக்கு சேலஞ்சே தெரியாது, santhanam சார் நம்மளை பிரியவே கூடாதுங்கிற முடிவோட அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். நான் படத்தோட ஒரு 7வது நாள் ஷூட்டிங்கில் வந்து ஃபுட்டேஜ் பார்த்துட்டு santhanam கிட்ட வந்தாங்க. அண்ணா உண்மையிலே எக்ஸ்ட்ரானரியாக பண்ணிருக்கீங்கண்ணே, இனிமேல் நம்ம தொடர்ந்து பண்ணுவோம்னாங்க. அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு அற்புதமாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து என் கூட நடித்த டைரக்டர் தமிழ் சாராக இருக்கட்டும், என்னுடைய அன்பு அண்ணன் MS பாஸ்கரனா இருக்கட்டும், என்னுடைய அன்பு சகோதரர் கூல் சுரேஷ் அவர்கள், அப்புறம் வந்து என் கூட தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த நம்முடைய மாறன் சார், சேசு சார், அப்புறம் பாக்கியம் சார், அப்புறம் ஹீரோயினி, வேற யாராவது விட்டு போயிட்டீங்களா? என் கூட நடிச்சா மொட்டை ராஜேந்திரன் அண்ணன், அப்புறம் என் கூட இணைய நடிச்சிருக்க ஜான் விஜய், இவங்க எல்லாருமே இந்த படத்துல வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல போட்டி போட்டு தான் நடிச்சாங்க. இதான் ஒண்ணு. முக்கியமா என்னுடைய நண்பர் ஜான் விஜய் என் கூட பயங்கர போட்டி போட்டு நடிச்சார். ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் கேரக்டர். அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர், இந்த படத்தோட ப்ரொடியூசர், எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் யார் தான் ராஜ் சார் தான். ஏன்னா நான் அவங்க மெயின் ப்ரொடியூசர் விஷ்ணு பிரசாத் நான் பார்த்ததில்லை. நமஸ்காரம் சார், நான் உங்களை பார்த்ததில்லை. இருந்தாலும் எங்களுக்கு ப்ரொடியூசராக நடராஜ் சார் தெரிஞ்சார். உண்மையிலே வந்து மீகாமன்னா மாலுமின்னு சொல்லுவாங்க, மாலுமின்னு கேப்டன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு சந்தான சாரை வச்சு பண்ற மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு அவர் உண்மையிலே மீகாமன் நடராஜ் சார். 65 நாள் ஷெடியூலை வந்து கண்டினியூ நடத்துறது வந்து ரெக்கார்ட் பிரேக் யாராலையும் முடியாதுங்க. எவ்வளவு பெரிய ஒரு டிசைனராக இருந்தாலும் ரெக்கார்ட் பிரேக் பண்ண முடியாது. அதுக்கு ரெண்டு பேரோட உழைப்பு பயங்கரமா இருக்கணும். ஒன்று plan A, plan B, plan சின்னு வச்சுக்கணும். அதை வந்து கார்த்திக் யோகி சார் வச்சிருந்தாரு. ஆனா நடராஜ் சார் ஒரே பிளான் தான். என்னது, ஒரே ஷெடியூல முடிக்கிற ஒரு பிளான் வச்சிருந்தாரு. இது ரெண்டும் சேர்ந்து 65 நாள் ஒரு காமெடி படத்தை எடுத்திருக்கோம்னா இந்த படம் வெறும் காமெடி படம் மட்டும் இல்லை, சரியான திட்டமிடுதலுக்கு சந்தான சார் வச்சு எவ்வளவு பெரிய பட்ஜெட் எடுத்தாலும் படம் வெற்றி அடைங்கிறதுக்கு உதாரணமா இந்த படம் இருக்கு. அப்புறம் இந்த படத்துல வேலை பார்த்த உதவி இயக்குநர்கள், அசோசியேட் டைரக்டர், இவங்கெல்லாம் நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். ஆல்பின் சார், அப்புறம் நம்ம தீபக், பிரேம் சார், மஞ்சு சார், நம்மளோட கோ டைரக்டர், எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. இன்னைக்கும்.
நீ பேசு, பேசு. இல்லைண்ணா, நீங்கள் சொன்னீங்க எல்லாம் என்னோட படத்தில் சின்ன கேரக்டர் தான் கூப்பிட்டாங்கன்னு. சின்ன கேரக்டர் கொடுத்தாலே நீங்கள் டெவலப் பண்ணி பெருசாகிடுவீங்கன்னு தெரியும். இப்போ வாழ்த்தை எவ்வளோ நேரம் போச்சு பார்த்தீங்களா? அண்ணன் இவர் தமிழ் சார் வந்துட்டு ப்ராப்பர் வில்லனாக கூட பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் என்னுடைய படத்தில் காமெடி வில்லன் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ப்ராப்பராக ஒரு வில்லன் அப்படின்னு நான் நடிச்சதே இல்லை. தமிழ் சார் நடிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே அது ஒரு ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா அவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு பக்கத்துக்கு டயலாக் கொடுத்தீங்கன்னா கூட அதை அப்படியே சுருக்கி அதை எல்லாத்தையுமே ரியாக்ஷனில் கொடுத்துட்டு ஒரு வரி தான் பேசுவார் டயலாக்கு. ஸோ அது ரொம்ப சேலஞ்சிங், அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. உண்மையிலே இந்த படத்தில் சில இடத்துல நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு உண்மையிலே அவர் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா ஆப்போசிட்டில் அந்த அளவுக்கு எனக்கு ஒரு டஃப்பான விஷயம் கொடுத்தாரு. அப்படியே சார் எழுதாம வெறும் பேஜ் கொடுத்தீங்கன்னா கூட ஒரு 10 நிமிஷம் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அவரு கூட ஒரு காமெடி பண்ணுவோம். ஸோ இப்படி ஒரு காம்போ இது. ஏன்னா அவரோட கேரக்டர் அந்த மாதிரி. ஸோ அவரும் ஜான் விஜய் சார் தான் இதில் வந்து காம்பினேஷனாக வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உண்மையில நான் சொன்னேன், நான் படம் பார்க்கும்போது உங்கள் கேரக்டர்ல அதுவும் இந்த சீன்ஸ்லாம் நான் பயங்கரமாக சிரிச்சேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையில நான் சிரித்தேன். அந்த ஒரு அவர் தாசில்தார் வரும்போது நானும் வரேன் அப்படின்றது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த நேரத்தில் நானும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி சார்.